நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் temple darshan யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். மகா பெரியவாளுடைய அற்புத அனுக்கிரகங்களை நம்ம ஒவ்வொரு வாரமும் இந்த Kanchi Mahan பகுதியில் சிந்திச்சுட்டு வரோம். ஒவ்வொரு சம்பவமுமே நம்மளை ஒவ்வொரு விஷயத்தை யோசிக்க வைக்கும். மகா பெரியவா மேலே இன்னும் அதிகமாக bakthi செலுத்த வைக்கும். இந்த தொகுப்பை, இந்த வீடியோக்களை தொடர்ந்து பார்த்துட்டு வர நிறைய அன்பர்கள் எனக்கு கால் பண்ணி, மகா பெரியவா இவ்வளவு அற்புதங்களை பண்ணதை நீங்கள் சொல்லி தான் நாங்கள் கேட்குறோம், இவ்வளவு அற்புதம் பண்ணவரை நம்ம பக்கத்திலிருந்தே மிஸ் பண்ணிட்டோமே, காஞ்சிபுரம் பக்கத்தில் தான் நாங்கள் இருந்தோம், ஆனால் பெரியவாவை ஒரு முறை கூட பார்க்கல அப்படின்னு ஃபீல் பண்ணுற நிறைய பக்தர்களை நான் தினமும் அவங்களுடைய வாய்ஸில் கேட்குறேன். நாம் பெரியவாவை மிஸ் பண்ணலை. பெரியவா நமக்கு எப்போ தெரியணும் அப்படிங்கிறது பெரியவாவுக்கு தான் தெரியும். அப்போ தான் நமக்கு தெரிய வைப்பார். பெரியவா பக்கத்திலேயே இருந்தாலும் அவரை கொண்டு போய் நாம் பார்க்க முடியாது. அவர் இப்போவும் இருக்கார், இப்போவும் நம்முடையே இருக்கார். அதை நீங்கள் நல்லா உணரலாம். பெரியவா மேலே bakthi கொண்ட அத்தனை பேரும் பெரியவா கூட இருக்கிறத உணரலாம். அதனால் பெரியவா மேலே பக்தியை இன்னும் அதிகப்படுத்துங்க. பெரியவா உங்கள் கண்ணு முன்னாடியே இருப்பார். அவ்வளவு அற்புதங்களை நமக்காக செஞ்சுக்கிட்டே இருக்கார். நாமனா பெரியவாவுக்கு அவ்வளவு அன்பு. பெரியவாவுக்கு தன்னோட பக்தர்களை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு திருவிளையாடல் மாதிரியே பண்ணுவார். யார் யார் எப்போ பெரியவாளை பார்க்கணும், எப்போ பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே நாம் டிசைட் பண்ணுறதில்ல, பெரியவா டிசைட் பண்ணுறது தான். பெரியவா மேலே bakthi கொண்ட ஒரு பக்தர் சென்னையில் இருந்தார். அவர் பெரியவாளை அடிக்கடி போய் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தார். ஒரு குறிப்பிட்ட காலம் அவருக்கு வேலைப்பளு அதிகமாக இருந்ததுனால காஞ்சிபுரம் பக்கமே அவர் போகலை. ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆயிருக்கும் பெரியவாளை தரிசனம் பண்ணவே போகலை. ஆனால் பெரியவா மேலே பக்தியெல்லாம் இருக்குது. ஆனால் இவர் வேலை காரணமாக போக முடியாமல் ஆயிடுத்து. இங்கே அவரோட வீடு ஒரு கிராமத்தில் இருக்குது, சென்னைக்கு பக்கத்தில் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு நாள் அவர் தூங்கிட்டு இருக்கிறப்ப எழுந்து தண்ணி குடிக்கணும்னு சொல்லிட்டு சமையலறை பக்கம் போகிறார். அப்போ ஒரு தவளைன்னு சொல்லுவோம் இல்லையா, குடம் வச்சுருப்பாங்க, அதில் தண்ணி இருக்கும். அந்த குடத்து மேலே கழுத்து பகுதி இருக்கும் இல்லையா, அது அந்த பகுதியில் ஒரு கயிறு மாதிரி ஏதோ சுற்றி இருந்ததை பார்க்குறார்.
அந்த இருட்டில் அது அசைகிறதையும் கவனிக்கிறார். அப்புறமா இவருக்கு தெரியுது அது ஒரு பாம்பு அப்படின்னு. அந்த நடுநிசியில் இருட்டாக இருக்கிற சமயத்தில் பாம்புன்னு பார்த்தோன்னே அவருக்கு பயமாயிடுச்சு. சத்தம் போட்டால் உள்ளே தூங்கிட்டு இருக்கிற அம்மா, அப்பா, மனைவி, குழந்தைங்க எல்லாருமே முழிச்சிருவாங்க. முழிச்சு பாம்பை பார்த்தா அவங்களும் பயப்படுவாங்க. அப்படிங்கிறதுனால இவர் வந்து மனசுக்குள்ளேயே பெரியவாளை வேண்டின்ட்டார். இந்த பாம்பு எப்படியாவது வெளியே போயிடணும், எப்படியாவது வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறார். அது கொஞ்ச நேரத்தில் மெதுவாக கீழே இறங்கி வருது. அப்படியே ஊர்ந்து போய் பூஜை அறை பக்கத்தில் இருக்குது. பூஜை அறைன்னா ஓப்பனாக தான் இருக்குது. அந்த பூஜை அறையில் பெரியவா படம் ஒன்று இருந்தது. அந்த படத்தை அந்த பாம்பு கொஞ்ச நேரம் உத்து பார்த்தது. அதுக்கப்புறமா கீழே திரும்பி ஒரு சின்ன சந்து வழியாக வெளியே போயிடுது. இவர் அத்தனையும் பார்த்துட்டே இருக்கார். இவருக்கு அப்படியே பெரியவாளை வேண்டார். பெரியவா படத்தை பார்த்து அந்த பாம்பு போயிடுது. இந்த சமயத்தில் அவருக்கு ஒரு தோணுது, என்னென்னா இவ்வளவு நாள் நம்ம பெரியவாளை சேவிக்காமல் விட்டோமே, நம்மளுடைய வேலை காரணமாக 6-7 மாதம் ஆச்சு, பெரியவாளை தரிசனமே பண்ணலையே, பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக தான் பெரியவா இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் காமிக்கிறாரோ அப்படின்னு நினச்சி அடுத்த நாள் உடனே காஞ்சிபுரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சிபுரம் போகிறார் பெரியவாளை பார்க்குறதுக்காக. நிறைய க்யூ நிற்கிறாங்க. அந்த க்யூவில் மெது மெதுவாக அப்படியே நகர்ந்து போயிட்டு பெரியவா கிட்ட போயிடுறார். பெரியவாளை தரிசனம் பண்ணுறார். எழுந்து பிரசாதம் வாங்குற சமயத்தில் பெரியவா அவர் உத்து பார்க்குறார். இவருக்கு அது புதுசாக இருந்தது. பிரசாதத்துக்காக பெரியவா கிட்ட கையை நீட்டுறார். பெரியவா கேட்குறார், என்னை தரிசனம் பண்ணுறதுக்காக உன்னை இப்படியெல்லாம் பயமுறுத்துனா தான் வருவியோ அப்படிங்கிறார். இவருக்கு அப்படியே ஷாக் ஆகுது. நேற்று நடுநிசியில் பாம்பு வந்துட்டு போய் நாம் பயந்ததை பெரியவா இன்னைக்கு சொல்கிறார், பயப்படுத்தினா தான் வருவியோ அப்படின்னு. எவ்வளவு பெரிய அன்பு பாருங்கள். ஒரு பக்தரை வர வைக்கிறதுக்கு பெரியவா பண்ண திருவிளையாடல் பாருங்கள். அவர் அப்படியே மறுபடியும் கீழே விழுந்து கண்களில் நீர் ஒழுக நமஸ்காரம் பண்ணுறார். பெரியவாளை தரிசனம் பண்ணால் நமக்கு பாக்கியம். அந்த தரிசனம் பண்ண வைக்கிறதுக்கு பெரியவா எடுக்கிற முயற்சி பாருங்கள். நம்மளுடைய முயற்சி எடுக்காமல் இருக்கோம், ஆனால் அந்த முயற்சி எடுக்க வைக்கிறதுக்கு பெரியவானுடைய முயற்சி எவ்வளோ அற்புதமாக இருக்குது. இதுதான் பெரியவானுடைய அனுக்கிரகம் அப்படிங்கிறது. இது மாதிரி நிறைய அன்பர்களுக்கு பெரியவா தன்னோட அனுக்கிரக மலையை நிறைய பொழிஞ்சிருக்கார். தொடர்ந்து நிறைய சம்பவங்களை, பெரியவானுடைய அற்புதங்களை தொடர்ந்து பார்ப்போம். இது மாதிரியான நிறைய அற்புதங்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து அனுபவிக்க temple darshan யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.